virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தோட்டக்கலை வேளாண்மை துறை மூலம் விற்பனை செய்யப்படும் காய்கறிகளை முகக்கவசம் அணியாமல் கூட்டம் கூட்டமாக முண்டியடித்துக் கொண்டு வாங்கிச் சென்ற பொதுமக்கள் அதிகாரிகளின் மெத்தன போக்கினால் நோய் தொற்று பரவும் அபாயம். தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் சூழ்நிலையில் அதனை கட்டுப்படுத்த தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் தற்போது அமலில் உள்ள தளர்வுகள் அல்லாத முழு ஊரடங்கு காலத்தில் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளான காய்கறி பொருட்களை தோட்டக்கலை வேளாண்மை துறை கட்டுப்பாட்டின் மூலம் விற்பனை செய்ய வேண்டும் என அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு பகுதியில் உள்ள கோபாலபுரம் கிராமத்தில் தோட்டக்கலை வேளாண்மைத்துறை வத்திராயிருப்பு பேரூராட்சி நிர்வாகம் மூலம் நடமாடும் வாகனத்தில் காய்கறிகள் விற்பனை செய்யப்பட்டது. காய்கறிகளை பொதுமக்கள் சமூக இடைவெளியை பின்பற்றாமலும் முகக்கவசம் அணியாமலும் முண்டியடித்துக் கொண்டு காய்கறிகளை வாங்கிச் சென்றனர். காய்கறிகளை விற்பனை செய்பவர்களும் முகக்கவசம் அணியாமலும் காய்கறிகளை விற்பனை செய்தனர். இதனால் அப்பகுதியில் அரசின் கட்டுப்பாடுகள் காற்றில் பறக்கவிடப்பட்டது. இதனை தெரிந்தும் தெரியாதது போல அரசு அதிகாரிகள் மெத்தன போக்கு காட்டுவதால் கொரோனா என்னும் நோய் தொற்று குறையாமல் அதிகரித்து பரவும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து காய்கறி விற்பனையாளர்கள் சமூக இடைவெளியுடன் காய்கறிகளை விற்பனை செய்ய வேண்டும், முகக்கவசம் அணிய வேண்டும், முகக்கவசம் அணியாமல் காய்கறிகள் வாங்க வருபவர்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது என கோரிக்கை எழுந்துள்ளது.